எமது யூடியூப் குடும்பம் அனைவரையும் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பதில் மிக்க மற்றற்ற மகிழ்ச்சி. எமது யூடியூப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்துடுச்சு இந்த aswesuma தொடர்பாக ஏராளமான சந்தேகங்கள் இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொருத்தராக வந்துடுச்சு WhatsApp வாயிலாக கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த aswesuma கொடுப்பனவு இந்த ஏப்ரல் மாதத்தோட போன ஏப்ரல் மாதத்தோட இடைநிறுத்தப்பட்டு விட்டதாக கூறியிருந்தார்கள். அந்த கொடுப்பனவு யாருக்கு இடைநிறுத்தப்பட்டதுங்கிறதுல சிலருக்கு வந்துட்டு சந்தேகம். இந்த ஐயாயிரம் கொடுப்பனவு எடுத்துட்டு வந்தவர்களுடைய இரண்டு சாரார் இருக்கிறார்கள். இரண்டு கேட்டகரியை சேர்ந்தவர்கள் இந்த ஐயாயிரம் கொடுப்பனவு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அந்த இரண்டா ஐயா அந்த ரெண்டு க கேட்டகரிக்குள் இருக்கிறவங்களுக்குள்ள யாருக்கு இடைநிறுத்தப்பட்டதுங்கிறது வந்துடுச்சு தெளிவின்மை இருக்கிறத உணர்கின்றேன் நான். அதை வந்துடுச்சு இந்த வீடியோவில் நம்ம தெளிவுபடுத்தலாம்னு சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன். அதனை தான் இந்த வீடியோவில் தெளிவாக யாருடைய கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது, யாருக்கு கொடுப்பனவு டிசம்பர் வரைக்கும் கிடைக்குங்கிறதையும், மற்றது வந்துடுச்சு இந்த புதிதாக விண்ணப்பம் போட்டாங்க, ரெண்டாவது தடவையாக விண்ணப்பம் போட்டவங்க நோட் அப்ளிகபிள்னு சொல்லி தான் எங்களுக்கு இருக்குது, எங்களுக்கு கிடைக்குமா இல்லையாங்கிறத கேட்டு வண்ணம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துடுச்சு கிடைக்குமா இல்லையா, அவ்வாறு இருந்தால் என்ன அர்த்தம்ங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்துட்டு இருக்கும். இப்போ aswesuma தொடர்பான விஷயங்களை நம்ம பார்க்குறதாக இருந்தால் உங்களோட ஃபோனில் உங்களுக்கு கூகுள் குரோம்னு சொல்லி W W W dot W B B dot ஐகேன்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இவ்வாறு ஒரு விண்டோ தோன்றும். இந்த விண்டோவை பா விண்டோவில் பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கும். இதில் நீங்கள் குறிப்பாக இந்த search for house hold applicant இவ்வாறு இருக்குத்தானே, இன்னைக்கிற இதைத்தான் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் செலக்ட் பண்ணணும். இதை நீங்கள் செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு விண்டோவுக்குள்ளே உங்களை கூட்டிகிட்டு போகும். அந்த விண்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறு இருக்கும். இதில் பாருங்கள், சோசியல் ரெஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்கு. இது யாருக்குன்னு சொன்னால் இந்த விண்ணப்பம் போட்டாக்களும் சரி, இப்போ புதிதாக விண்டோ விண்ணப்பம் போட்டாக்களும் சரி, உங்களுடைய தகவல்களை நீங்கள் பார்த்து கொள்றதாக இருந்தால், உங்களுக்கு aswesuma தொடர்பான தகவல்களை நீங்கள் பார்த்து கொள்றதாக இருந்தால் இந்த இதில் தான் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். இதில் பாருங்கள், அப்ளிகன்ட் மெம்பர் என்ஐசின்னு சொல்லியிருக்கு. இதில் வந்துட்டு உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை நீங்கள் டைப் பண்ணி கொள்ள வேண்டும். அதே மாதிரி டைப் பண்ணிவிட்டு சர்ச் ரெஜிஸ்ட்ரி கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய விவரங்களை காட்சிப்படுத்தும். அதே மாதிரி கியூஆர் கோடு இலக்கம் இருக்கிறவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுடைய இதை வந்துட்டு இந்த அப்ளிகன்ட் மெம்பருங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அப்ளிகன்ட் வேண்டும். தெரியும். அவ்வாறு தெரிவு செஞ்சீங்கன்னு சொன்னால் இவ்வாறு அது மாற்றப்பட்டிருக்கும். இவ்வாறு மாற்றப்பட்ட உடனே உங்களுடைய கியூஆர் கோட் இலக்கத்தை நீங்கள் இதில் டைப் பண்ணி கொள்ள வேண்டும். இதில் டைப் பண்ணிவிட்டு சர்ச் ரெசிட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய விவரங்களை காட்சிப்படுத்தும். நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒன்று விளங்கப்படுத்துகிறேன் பாருங்கள். அப்ளிகன்ட் என்ஐசின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இதில் நான் ஒருத்தருடைய தேசிய அடையாள இலக்கத்தை நான் டைப் பண்ணிக்கொள்கிறேன்.
இதில் நான் பாருங்க, அவரோட அவருடைய விபரத்தை நம்ம டைப் பண்ணணும்னு சொன்னால் இவ்வாறு அவர் இது டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணியிருக்கிறேன். சர்ச் பண்ண உடனே பாருங்கள் அவருடைய டீட்டெயில்ஸை எனக்கு காட்சிப்படுத்துது. இதில் பாருங்கள் அவருடைய முழு விவரத்தையும் போட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, உங்களுடைய கிராம நிலதாரி என்ன, உங்களுடைய house code reference Q R code இலக்கம் என்ன, உங்களுடைய பெயர் என்ன, உங்களுடைய பெயர் விவரங்கள் சரியாக இருக்கிறதா, எல்லாத்தையும் இதுலேயும் நீங்கள் பார்த்துக்கொள்ள இயலும். புதிதாக விண்ணப்பம் போட்டவங்களுக்கு வந்துடுச்சு குறிப்பாக இந்த செலக்டட் கேட்டகரியில் வந்துக்கிட்டு நாட் அப்ளிகபிள்னு சொல்லியிருக்கும். அதே மாதிரி இந்த அப்பீலுங்கிறதும் நாட் அப்ளிகபிள்னு இவ்வாறு என் ஏன்னு காட்டப்பட்டிருக்கும். இதுலேயும் என் என்று காட்டப்பட்டிருக்கும். இந்த ஒப்ஜெக்ஷன் இருக்கும். பேங்க் அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்டஸும் என் என்று காட்டப்பட்டிருக்கும். பேபிள் ஸ்டேட்டஸும் என் என்று காட்டிருக்கும். இது எல்லாமே இதில் இருக்கிற எல்லாமே வந்துட்டு குறிப்பாக என்ஏ என்ஏன்னு தான் காட்டப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் அவர்களுடைய புதிய விண்ணப்பங்கள் இன்னும் வந்துட்டு புள்ளிகள் வழங்கப்பட்டு அவர்களுடைய என்னென்ன கேட்டகரின்னு சொல்லி இன்னும் தெரிவு செய்யப்படலை. அதுலேயும் குறிப்பாக இன்னும் அவர்களுடைய புதிய விண்ணப்பத்துக்கான அப்ரூவல் வந்துட்டு வழங்கப்படாமல் இருக்கிறதுனால அவர்களுக்கு அனைத்தும் என்என் தான் காட்டப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய இதுகள் வந்துட்டு புள்ளிகள் வழங்கப்பட்டு அப்ரூவல் வழங்கப்பட்டதன் பின்னர் தான் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்களா அல்லது அவர்கள் இன்னும் என்னென்ன இதுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்மளுக்கு பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது வந்துட்டு பழைய விண்ணப்பம் போட்டவர்கள் ஏற்கனவே கொடுப்பனவு எடுத்துட்டு வந்து இடைநிறுத்தப்பட்டவருடைய விண்ணப்பம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருடைய விண்ணப்பம் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறதாக உங்களுக்கு தெளிவாக இதில் புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் பாருங்க, செலக்டட் கேட்டகரின்னு சொல்லி இருக்குதானே, இந்த இடத்துல யாருக்கெல்லாம் இவ்வாறு டிரான்சிஸ்ட்னு சொல்லி இருக்குதானே, இவ்வாறு யாருக்கெல்லாம் இருக்குமோ உங்களுடைய கியூஆர் இலக்கத்தையோ அல்லது ஐசி இலக்கத்தையோ அடித்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கும்போதோ உங்களுக்கு இவ்வாறு இருக்குமே ஆனால், இந்த செலக்டட் கேட்டகரியில் இவ்வாறு இருக்குமே ஆனால் உங்களுடைய கொடுப்பனவுகள் இடைநிறுத்தப்பட்டு விட்டதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். இவ்வாறு இல்லாமலுக்கு வேறு ஏதாவது இருக்குமே ஆனால் அவங்களுடைய கொடுப்பனவுகள் தொடர்ந்தும் வந்து கொண்டே இருக்கும், இந்த டிசம்பர் வரைக்கும் வந்து கொண்டே இருக்குங்கிறதையும் நான் குறிப்பாக இவ்வாறு இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா எடுத்துக்கொண்டிருந்தாங்க ஆரம்பத்தில். ஆகஸ்ட் ஆண்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவும் அதே மாதிரி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாவும் எடுத்துக்கொண்டு வந்தாங்க. இப்போ அது வந்துட்டு அதிகரிப்பு செய்யப்பட்டு ஐயாயிரம் கொடுப்பனவாக மாற்றப்பட்டிருக்கிறதுனால, அதே மாதிரி ஏற்கனவே ஐயாயிரம் எடுத்தவர்களுக்கும் ஐயாயிரம் கொடுக்கறதுனால ரெண்டு பேர் வந்துட்டு ரெண்டு கட்டக்கையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு குழப்ப நிலை அடைந்திருக்கிறாங்க. எங்களுக்கு கிடைக்குமா அல்லது கிடைக்காதா, யாருக்கு கிடைக்கும் யாருக்கு இடைநிறுத்திருக்கிறாங்கிறதே ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த செலக்டட் கேட்டகரியில் வந்துட்டு இந்த ரான்சிஸ்ட்னு சொல்லி இருக்கிறவங்களுடைய கொடுப்பனவு தான் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறதுங்கிறதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும்.